வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா மோதும் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியானது 22ஆம் தேதி தொடங்க உள்ளது. இந்த நிலையில் விராட் கோலி ஃபார்மின்றி தவித்து வருவதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் நான் விராட் கோலியை நினைத்து கவலைப்படவில்லை. விராட் கோலி ஃபார்மிற்கு வந்தால் ஆஸ்திரேலியாவின் நிலையை நினைத்து தான் நான் கவலைப்படுகின்றேன் என்று ஆஸ்திரேலிய வீரர் வார்னர் தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க, இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியானது நவம்பர் 22ஆம் தேதி துவங்க உள்ளது. அந்த தொடரில் இந்திய அணிக்காக விராட் கோலி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதே இந்திய ரசிகர்களின் விருப்பமாக இருக்கின்றது. ஏனெனில் சமீபத்தில் நியூசிலாந்து தொடரில் சுமாராக விளையாடிய அவர் இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாகவும் அமைந்தார். முன்னதாக கடந்த 5 வருடங்களில் 3 சதங்களை மட்டுமே அடித்துள்ளதாக விராட் கோலி ஃபார்மின்றி தவித்து வருவதாகவும் ரிக்கி பாண்டிங் சமீபத்தில் பேட்டியளித்திருந்தார். இந்த நிலையில் உண்மையில் விராட் கோலியை நினைத்து தாம் கவலைப்படவில்லை என்று டேவிட் வார்னர் கூறியுள்ளார். ஏனெனில் அழுத்தத்தில் உள்ள விராட் கோலி சிறப்பாக செயல்பட்டு அதிரடி கொடுக்க அதிக வாய்ப்புள்ளதாக வார்னர் தெரிவித்துள்ளார். எனவே நான் ஆஸ்திரேலிய அணியை நினைத்து தாம் கவலைப்படுவதாக தெரிவித்துள்ள அவர் இது குறித்து கூறியது, நான் விராட் கோலியை பற்றி கவலைப்படுகின்றேன். ஆனால் மற்றவர்கள் சொல்லும் காரணங்களுக்காக அல்ல. இந்த மாதம் நியூசிலாந்துக்கு எதிராக 3-0 என்ற கணக்கில் இந்திய அணி தோல்வியை சந்தித்ததால் விராட் கோலியின் கதை முடிந்துவிட்டதாக மக்கள் கருதுகின்றார்கள். ஆனால் உண்மையில் நான் ஆஸ்திரேலிய அணிக்காக கவலைப்படுகின்றேன். இது பார்டர் கவாஸ்கர் கோப்பை. இங்கு விராட் கோலி எப்பொழுதும் ஆஸ்திரேலியாவில் அடியெடுத்து வைக்கும் பொழுது எங்களுக்கு தெரியும். அவர் எப்பொழுதும் இங்கு சவாலை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார். அவர் வெளியே வந்து விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு இதைவிட சிறந்த வாய்ப்பு கிடைக்காது. அதற்காக அவர் இங்கே வந்து சில ரன்களை குவிக்கப் போகின்றார். அதற்காக நான் ஆஸ்திரேலிய அணியை நினைத்து கவலைப்படுகின்றேன். எனவே ஆஸ்திரேலியாவின் நன்மைக்காக அவர் இங்கு சிறப்பாக விளையாடக்கூடாது என்று தான் நான் விரும்புகின்றேன். ஆனாலும் அவர் இங்கே தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காக ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதே சமயம் விராட் கோலி இதற்கு முன்பு இது போன்ற சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தியுள்ளார். 36 வயது காரணமாக அவர் தடுமாறலாம் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் அவர் இப்பொழுதும் உலகத்தரம் வாய்ந்த வீரராகத்தான் இருக்கின்றார். அவரை போன்ற வீரர்கள் வறண்ட காலங்களை கடந்து மீண்டு வெளியே வருவார்கள். இது ஆஸ்திரேலியாவில் விராட் கோலிக்கு கடைசி தொடராக இருக்கக்கூடும். எனவே இது அவரை நாம் கடைசியாக ரசிக்க வேண்டிய நேரம் இது என்று கூறியுள்ளார்.